வணக்கம், வணக்கம், வணக்கம் நண்பா. எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களா? எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நானும் நலமாக இருக்கிறேன். லைவுக்கு வந்த உடனே வீடியோ அண்ட் ஆடியோ கிளியராக இருக்கா அப்படின்னா எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கிளியராக இல்லைன்னா நோ அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு போங்க. அப்போ தான் நம்ம வருங்காலங்களில் நம்ம கிளியரன்ஸ் ஆஃப் வீடியோ வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா கடந்த சில லைவுகளாக லைவ் வீடியோக்களில் திருக்குறள் திருக்குறளை வந்து சொல்லி அதுக்கான பொருளும் சொல்லி அந்த இந்த குறளினுடைய விளக்கம், அந்த பொருளை வாழ்க்கை முறையில் எப்படி நாம் பயன்படுத்தலாம், எங்கே இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத விளக்கி சொல்லி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், லைவ் வீடியோஸ். ஸோ நல்ல விஷயந்தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். மீடியோ பார்த்திங்கன்னா முக்கியமாக யூடியூப் பார்த்திங்கன்னா இப்போ கெட்ட விஷயங்களுக்காக நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரெவென்யூக்காகவும் வியூவர்ஸ் வந்து கவர்றதுக்காகவும் நிறைய கெட்ட விஷயங்களை போட்டு வீடியோக்களை போட்டு இந்த மாதிரி பாப்புலர் ஆகிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை. அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் நிறுத்தணும். நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு போகணும். நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு புது முயற்சி எடுத்து தினம் ஒரு குறளாக அந்த குறளுக்கான விளக்கம், அந்த அதை எப்படி செயல்முறையில் நடைமுறையில் எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க குறள் வந்து கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இதனுடைய விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. அதை நீங்கள் உள் வாங்கினீங்கன்னா தான் அதனுடைய எப்படி சொல்கிறது, அதனுடைய இன்பம் வந்து உங்களுக்கு புரியும். அதாவது தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் மக்களையோ அல்லது உயிரினங்களையோ அல்லது தாவரங்களையோ கெடுக்கிறத வந்து மழை தான், சரிங்களா? பெய்யாமல் கெடுக்கிறது, பேஞ்சு கெடுக்குது அப்படிம்பாங்களே அந்த மாதிரி. சரி, பெய்யாமல் கெடுக்கிறது, மழை பெய்யாமல் வந்து கெடுக்கிறது, தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் கெடுக்கிறது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு தேவையான நேரத்தில் இப்போ ஒரு விவசாயம் செய்யறதுக்கோ அல்லது குடிநீருக்கோ, இப்போ இந்த வருஷத்தில் பேஞ்சது பார்த்தீங்களா, பயங்கரமான வெயில். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு குளிர்ச்சி தேவைப்பட்டது. ஆனால் அப்போ மழை பேஞ்சுது. ஸோ அந்த மாதிரி பேஞ்சு காப்பாற்றுறது, தேவையான நேரத்தில் பேஞ்சு காப்பாற்றுறதும் மழை தான். ஸோ அந்த மழை வந்து அதனுடைய வேலையை கரெக்டாக தான் செஞ்சிட்ருக்கு. பட் அதனுடைய காலத்தை வந்து மாற்றி விடுறது நாம தான், மக்கள் தான் அதனுடைய எப்படி சொல்கிறது, மழைக்காலம், இலையுதிர் காலம், வெயில் காலம், அதாவது கோடைக்காலம், வசந்த காலம், இந்த மாதிரியெல்லாம் காலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒருக்கா இந்த மாதிரி காலம் மாற்றிட்டு மாறிட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காற்று காலம், ஆனி, ஆடி, ஆவணி, இந்த மூணு மாதத்துக்கு வந்து காற்றா அடிச்சிட்ருக்கும். காற்றோடு தான் நம்ம பயணிக்கணும். ஸோ கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா மரங்களை எல்லாம் வெட்டி அழிச்சிட்டோம் நாம். ஸோ மழை வளம் வந்து குறைஞ்சிருச்சு. அந்த சீசனாகவே இருந்தாலும், மழை சீசனாகவே இருந்தாலும் மழை கிடையாது. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரங்களை இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டிட்டு ஃப்ளாட் போட்டாச்சு, அப்புறம் வீடுகள் கட்டியாச்சு, பில்டிங்ஸ் கட்டியாச்சு, வாடகைக்கு விடுறேன்னு சொல்லி. வாடகைக்கு இருக்கிறதுக்கு மக்கள் இல்லை, ஆனால் பில்டிங்ஸ் நிறைய இருக்குது. இது ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அவங்களுக்கு ஒரு இன்கம் மாதிரி. விவசாயம் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இருக்கிற இடத்த வச்சு விவசாயம் பண்ணுறவங்களுமே பணம் வருதேங்கிறதுக்காக நிலங்களை வந்து நல்லா விலைக்கு விற்றுட்டு அவங்க போய் செட்டில் ஆயிடுறாங்க. அதை பணத்தை வந்து பேங்கில் போட்டால் மாதம் மாதம் வட்டி வரும், அதை வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த காரணங்கள்னால மழை வளம் குறையுது, எதிர்காலத்தில் மழை வளமே இல்லாமல் போயிடும், நம்ம சந்ததியில் வந்து காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியறதில்ல. தெரிஞ்சாலுமே அதுக்கு ஒன்றும் ரிஸ்க் எடுத்துக்கிறதில்ல. இப்போதைக்கு நம்ம வாழ்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்குறாங்களே ஒழிஞ்சு, எதிர்காலத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடக்க போகுது, மரங்கள் இல்லைன்னா மழை வளம் இல்லாமல் போக போகுது, மழை வளம் இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது, விவசாயம் பண்ண முடியலன்னா உணவுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அப்போது நம்ம சந்ததிகள் வந்து மிகவும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது வந்து யாருமே கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. ஸோ அதுதான் இப்போ பிரச்சனை பார்த்திங்கன்னா. அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டு, அதாவது மரங்களை நடுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம். ரிஸ்க் எடுக்கலைனாலும் அட்லீஸ்ட்டு இருக்கிற மரங்களையாவது வெட்டாமல் இருக்கலாம். ரோடு போடுறங்கிற பேரில் ரோட்டோரமாக தான் மரங்கள் நிறைய வளருது இல்லைங்களா? காட்டு பகுதியில் இருக்கிறத வந்து வெட்டாதீங்க அப்படின்னு வந்து கவர்மெண்ட் உத்தரவு போட முடியாது. ஆனால் ரோட்டோரம் கவர்மெண்ட் இடத்துல இருக்கிற மரங்களை வந்து வெட்டாமையாவது இருக்கலாம். ஆனால் அவங்க ரோடு போடுறங்கிற பேரில் ரோடு பத்து அடிக்கு போடுறாங்கன்னா இருபது அடிக்கு இருக்கிற மரங்களை எல்லாத்தையுமே வெட்டி வீசிட்டு அப்புறம் தான் வேலையை பார்க்குறாங்க. இதுதான் ஏன் அப்படின்னு தெரில. ஸோ அதனால தான் வெப்பமயமாதல் அதிகமாகுது, உலகத்தில் வெயில் வந்து அதிகமாகுது, தேவையான நேரத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது. இதுதான் காரணங்கள். நம்மளாவது நம்ம சொல்கிற விஷயம் யாரேனும் ஒருத்தங்களுக்கு புரிஞ்சாலும் நமக்கு கிடைக்கிற வெற்றி தான். ஸோ அதுக்காக தான் தினம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து சொல்லிகிட்ருக்கோம். ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு குறள் நம்ம எங்கே ஆரம்பித்தோம் எங்கே போய் நிற்கிதுன்னு பாருங்கள். ஸோ அதுதான் நம்ம வள்ளுவர் எந்த காலத்துக்கும் பொருந்துற மாதிரி குறளை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி குறளினுடைய விளக்கம் இங்கே போய் நிற்கிது. நம்ம எப்படி அதை நடைமுறையில் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதா கேள்விக்குறி.
ஓகே நண்பா, மீண்டும் ஒரு முறை அந்த குறளும் குறளினுடைய விளக்கம் பொருளும் சொல்லிட்டு நம்ம கிளம்பிக்கலாம். நம்ம கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு. இந்த லைவில் இருக்கிற நீங்கள் அல்லது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் அப்படின்னா நம்ம சேனல் நேம் டச் பண்ணிங்கன்னா சேனலுக்குள்ளே போகும். போய் நிறைய வீடியோக்கள் இருக்குது, ஷார்ட்ஸ் வீடியோக்கள் இருக்குது, லைவ் வீடியோக்கள் இருக்குது. பார்த்துட்டு பிடித்திருந்தால் பிடித்திருந்தால் மட்டும் இந்த சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை வந்து உலகுக்கு எடுத்து செல்வோம், எடுத்து சொல்வோம். ஓகேவா? ஓகே நண்பா, யாருமே கமெண்ட்ஸ் இது வரைக்கும் பண்ணலை இன்றைக்கி லைவில். பார்க்கலாம். கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்காமல். பலன் ஒரு காலத்தில் கிட்டும் என்று எதிர்பார்ப்போம். ம் இன்னைக்கு குறள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு நண்பா. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதுவும் மழை. அதாவது மழை பெய்ய வேண்டிய இடத்துல பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாமல் ஒருத்தங்களை கெடுக்கிறதும் மழை தான். அந்த கெட்டவங்களுக்கு, கெட்டாங்க பாருங்க மழை இல்லாமல், இந்த கெட்டவங்களுக்கு மறுபடியும் தேவையான நேரத்தில் பேஞ்சு அவங்கள காப்பாற்றுறதும் மழை தான். அதுதான் இந்த குறளினுடைய விளக்கம். இதை எப்படி நம்ம நடைமுறையில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இவ்வளோ நேரமாக ஒரு க சுமார் ஒரு பத்து நிமிஷமாக பேசியாச்சு. ஸோ முக்கியமாக இதனுடைய கருத்து என்னென்னா, காலங்களை வந்து நம்ம மாற்றி விடக்கூடாது. அந்தந்த காலங்க காலத்துக்கு என்னென்ன நடக்கணுமோ அது அது கரெக்டாக நடந்துகிட்ருக்கு இயற்கையில். பட் நம்ம அதை மாற்றி விட்டுக்கிட்டு இருக்கோம். மரங்களை வெட்டுறது மூலிமா, வெப்பமயமாதல் மூலிமா, செயற்கை வழிமுறைகள் நிறைய செய்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது. ஸோ அதையெல்லாம் இனி குறைப்போம், வருங்கால சந்ததியை அழிவிலிருந்து காப்போம். ஓகேவா நண்பா? யாராச்சும் லைவில் இருக்கீங்களா? கமெண்ட் போடுவீங்களா? லாஸ்ட் டூ மினிட்ஸ் யாராச்சும் கமெண்ட்ஸ் போடுற மாதிரி இருந்தால் போடுங்க. நம்ம லைவ் முடிச்சுட்டு கிளம்பலாம். அதாவது நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டவர் இருக்காது நண்பா. ஸோ டவர் இருக்கிற இடமா சூஸ் பண்ண வேண்டி இருக்குது. லைவ் வீடியோஸ் போடுறதுனா வீடியோஸ் போடுறதுனா டவர் இருக்கிற இடத்துல போய் அப்லோட் பண்ணிக்கலாம். பட் லைவ் வீடியோ போடுற மாதிரி இருந்தோம்னா வீடியோ எண்டு வரைக்கும் கரெக்டாக டவர் இருக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன சொல்ல வந்தோமோ முக்கியமான விஷயம் ஏதாவது சொல்லியிருப்போம், கரெக்டாக நம்ம சொல்கிற டைமில் டவர் இல்லாமல் போயிருக்கும், அது வீடியோ போட்டதே வேஸ்ட்டாக போயிருக்கும். ஸோ அதுக்காக தான் உங்களை கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ நாடியோ கிளியராக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு அத்தனை தடவை சொல்கிறதுக்கு காரணமே அதுதான்.
சரி, ஓகே, இன்றைக்கி எண்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. Tata, bye bye.